ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகிறான், வெற்றியும் பெறுகிறான். உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் நேரம். நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கு. எல்லா இடமும் துவாரகமாயியாக உனக்கு தெரியும். பாபாவை தவிர வேறெதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவனுடைய இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா கூறியதே இல்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்புங்கள். என்னை நம்பி என்பால் லயமாகு. மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருக்கலாம். ஆனால் அதை நான் சேகரித்து சிப்பிக்குள் வைத்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை நான் சேகரித்து உனக்கு வெற்றிகளும் பாராட்டுகளும் நிம்மதியும் வந்து குவியும் தருணங்களாக மாற்ற சிறிது நாட்களுக்குள் உன் கண்ணீர் முத்துக்களாய் மாறப்போகிறது. அந்த முத்தை உன் புன்னகையாய் பார்க்க நானும் ஆசைப்படுகிறேன். நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நீ ஒரு உண்மையை உணர வேண்டும். பாபாவின் பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்தை பிடித்து நெருப்பது போல் இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியுடன் இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் என நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நான் இருக்க பயம் எதற்கு என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். என்னை நம்புகிறவன் என் வார்த்தையின் மேலும் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டுவிட வேண்டும். சாயி மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது நான் அல்ல என்ற உண்மையை நீ உணர வேண்டும். எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார் என்று நீ நம்பிக்கைப்பட வேண்டும். நீ அவரை மட்டுமே பார். அவர் உங்களையும் உன் குடும்பத்தையும் பார்ப்பார். நான் இருக்கிறேன். என் முன்னர் பக்தியுடன் உங்களது கரங்களை என் முன் நீட்டுங்கள். உடனேயே இரவும் பகலும் உங்களுக்காக நான் உன் கூடவே இருப்பேன்.
என்னை நீ சரணாகதி என்ற பெயரால் என்னை சரணாகதி அடைந்தால், சரணாகதி என்றால் என்ன என்பது உனக்கு தெரிந்து நீ என்னிடம் சரணாகதி அடைய வேண்டும். அது உனக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் தம்மிடம் வரும் பக்தரை பாபா ஒரு நாளும் கைவிட மாட்டார். யார் சாய்பாபாவிடம் சரணடைகிறார்களோ அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். பாபாவின் ஒரு பார்வை பிச்சைக்காரனையும் ராஜாவாக்கிவிடும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது சாயி அந்த காயத்தை குணப்படுத்துவார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போதும் சாயி உன்னை அவர்கள் முன்னால் பெரிதாக்குவார். அதாவது தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும்போது சாயி உன்னை அவர்கள் முன் நியாயப்படுத்துவார். எனவே சாயி எங்களுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் நண்பராகவும் குருவாகவும் என்னிடம் ஐக்கியமாக்கிவிட்டார் என்று நீங்கள் யார் கேட்டாலும் சொல்ல வேண்டும். என்னை மட்டுமே சிந்தித்து என்பால் லயமாகிவிட்டால் போதும். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் யோசித்து யோசித்து உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ எதை செய்தாலும் அதை எனக்கு செய்வதாக நினைத்து கொண்டு செய். உனக்கு தேவையானதை நான் கவனித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமையப் போகிறது. இந்த நொடி, இந்த நிமிடம் நமக்கானது என்று நினைத்து தினந்தோறும் பொழுதை தொடங்கிவிடுங்கள். மனித வாழ்வில் நாற்பது வயதிற்குள் நாம் என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பதை பற்றி நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆசைகளையும் தேவைகளையும் குறைத்து கொள்ளுங்கள். இருப்பது ஒரு வாழ்க்கை, கிடைப்பதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள். வீணாக கவலைப்பட்டு இந்த ஒரு வாழ்க்கையும் நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாக்க நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக இருங்கள். அன்பு குழந்தையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா நான் சொல்கிறேன்.
உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து நான் அளிக்கிறேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு இனி எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலுமிருந்து பிறந்த என் உயிர் குழந்தை நீ. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ ஜெயமாக இருப்பாய். இறைவருடைய ஆசீர்வாதம் தன் சீடன் கூடவே இருந்து நல்லதை செய்கிறது. கடவுள் யாருக்குமே சாபம் தருகிறது இல்லை. தவறான வரங்கள் கேட்டாலும் கொடுக்கிறது இல்லை. ஆனால் தஞ்சமடைந்த ஒரு பக்தனுக்கு உயர்வை மட்டும்தான் தருவார். இன்றைக்கு ஒருவன் அனுபவிக்கிற துன்பங்களுக்கு அவன் அன்று செய்த கர்மவினைதான் காரணம். நன்மைகள் நடக்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தனும் நான் உழைத்துதான் ஏற்படுத்தினேன் என்று சொல்கிறான். ஆனால் தீமைகள் நடந்தால் உடனே கடவுளை குறை சொல்கிறான். என்ன காரணம்? அவனுடைய கெட்ட நேரம்தான் கடவுளையே குறை சொல்லும்படி ஆளுமை செய்து விடுகிறது. ஜனங்களை அகம்பாவமானது ஆட்சி செய்யும் போது அவங்களோட உள்ளத்தில் நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை அகங்காரம் வந்து பிரித்து விடுவதால் தான் குழம்பி போய் நிற்கிறார்கள். அகங்காரம் இருக்கிற இடத்தில் விவேகம் இருக்கிறது இல்லை. விவேகம் இல்லை என்கிறதுனால் அகங்காரம் ரொம்ப ஆணவத்தில் அறிவினத்தை அழித்துக் கொள்கிறது. இதனால் ஆனந்தமாக இருந்த குடும்பம் அழிவை நோக்கி போகிறது. அதனால் அகங்காரத்தை ஒழித்துவிட்டு எனது உத்தரவுக்கு கட்டுப்பட்டு என்னை எவன் ஒருவன் சரணடைகிறானோ அவனை நான் மீண்டும் அழிவிலிருந்து காத்து ரட்சித்து வசந்தமான வாழ்வை கொடுப்பேன். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர வைப்பேன். அதை நான் நடத்தியும் காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது என் தலையாய கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ இறுக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீயே என்னை போ என்று சொன்னாலும் நான் உன்னை விலக மாட்டேன். எனக்கு அழிவே கிடையாது. எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அவரை நிவர்த்தி செய்வது மட்டும்தான் என்னுடைய கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக நான் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறேன். புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன் வாழ்வு அழகாக மாறப்போகிறது. உன் வாழ்வு அழகாக மாறுவதைக் கண்டு நீயே பொறாமை கொள்ளும் காலம் வரும்.
என் வாழ்வு இவ்வளவு இனிமையாக இருக்கிறதே பாபா, எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று நீயே என்னிடம் ஓடி வந்து சொல்வாய். அதை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். சீக்கிரம் நீ வரப்போகிறாய் என்னிடத்தில். உன் வேண்டுதலுக்கு நான் நன்றி கூற வருகிறேன் அப்பா என்று சொல்லப் போகிறாய். அதை என் செவி குளிர நான் கேட்கப் போகிறேன். நீ எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக இரு. எதுவும் நடக்கவில்லை என்று சொன்னால் நீ நம்ப மாட்டுகிறாய். எதுவும் நடக்கவில்லை, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். கலங்காதே, நான் சொல்வதை மட்டும் கேள். அனைத்தும் உனக்கு தெளிவாக விளங்கும். உன் அப்பா நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. ஏன் இந்த கலக்கம் உன் மனதிற்குள்? அந்த கலக்கத்தை விரட்டிவிடு. நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை பயணத்திற்கு வழித்துணையாக இந்த சாயப்பா வருவேன். இது என் சத்திய வாக்கு. கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையின்றி பயத்திலும் பதற்றம், கவலை மற்றும் சுய பரிதாபத்தில் சிக்கிக் கொள்பவர்கள் இந்த நிலை தலை தூக்கும் போதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். சிலர் தங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து கடவுளின் இயல்பான அன்பை மறந்து விடுகிறார்கள். இது அவநம்பிக்கைக்கு அழைத்துச் செல்கிறது. நல்ல நிலையையும் தோல்வியாக மாற்றுகிறது. சூழ்நிலைகள் கடினமாக மாறும்போது முயற்சியை கைவிட்டு விடவே தயாராக இருக்கிறோம். பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் நாம் அடிபணிகிறோம். இதற்கு காரணம் என்று பார்த்தால் அதற்கு முக்கிய காரணமே சாய் மீது உள்ள அவநம்பிக்கைதான். கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே நமது விருப்பம் நிறைவேறும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளாததால் தான் இந்த நிலை. அவநம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தமாகத்தான் இருக்கும். எனவே எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்த்து நில்லுங்கள். நம்பிக்கை என்கிற ஆயுதத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். பிரச்சனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி கிட்டும். நீங்கள் யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. இன்று நீங்கள் பலமிக்கவராக இருந்தாலும் பிற்காலத்தில் உங்களை விட காலம் பலமிகுந்தது என்பதை உங்களுக்கு உணர்த்தும். இறைவன் உங்கள் உருவங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை. மாறாக உங்கள் உள்ளங்களையும் செயல்களையும் அவரே பார்க்கிறார். உன்னோடு இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ வேண்டிக் கொண்டது நிச்சயம் நிறைவேறப் போகிறது. உன் அருகில் நான் நெருங்கிவிட்டேன். நீ நலமோடும் வளமோடும் நீ வாழப்போகிறாய். உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை.
பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதை குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கிறார்கள். ஒரு பாவமும் அறியாத எனக்கு ஏன் இத்தனை குழப்பமும் துன்பமும் துயரமும் என்று கேட்கிறாய். நல்லவர்களுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் அவர்கள் வீழ மாட்டார்கள். உலக போற்றம் வாழ்வான் தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். உனக்கு அப்போது தெரியும். என்னுடைய லீலைகளை பார்த்து உனக்கு நீ வாயடைத்து நிற்பாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னை மட்டும் பார், நான் இருக்கிறேன். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகுவதுதான் உனக்கு நல்லது. பாசம் பாசம் என்று மீண்டும் அவ்விடத்தில் போய் நுழையாதே. அங்கு உனக்கு தடுப்புச் சுவர் ஒன்று வேண்டும். அப்போதுதான் நீ முன்னேற முடியும். அவமானங்களையும் அது நிரந்தரமாக்கவிடும். அதனால் தான் சொல்கிறேன், நீ மீண்டும் மீண்டும் அதற்குள் சென்று நுழைந்து விடாதே. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்லெண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில் சரியான விஷயம் உன்னை தேடி வரும்படி செய்வேன். அதுவரை பொறுமையாக இரு. ரொம்ப காலமல்ல, இன்னும் சிறிது காலத்தில் சில நாட்களில் அது உன் கைக்கு கிடைக்கும். இறைவன் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பார். நீ சோர்ந்து போகாதே. உன்னுடையது உனக்கு மட்டுமே. அதை நான் யாரிடமும் கொடுக்க மாட்டேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக இந்த சாய் இருக்கிறேன். நீ என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும்படி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். உனக்கு அது போல வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நீ செல்லும் பாதையை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக போ. நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே செல்லு. நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்து விட்டாய். உறுதியான நம்பிக்கையாக நான் உனக்கு மாற்றி கொடுப்பேன். என் நாமத்தை மட்டும் இடைவிடாது ஜெபித்துக்கொள். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவர் தானாகவே கொடுப்பார். இன்றிலிருந்து இன்னும் ஏழு நாட்களுக்குள் நான் உன்னை காண வருவேன். நீ என்னிடம் வேண்டியதை தரப்போகிறேன். நான் வரும்போது என்னை வரவேற்க நீ தயாராக இரு. என்னிடமிருந்து அதை பெற்றுக்கொள்.
உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரங்கள் மேம்படும். நீ தொற்று நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உனக்கு அனைத்தும் இனிமேல் நல்லதாக நடக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பரிபூரணமாக ஆசீர்வதித்து விட்டேன். நீ நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் என்றும் மறப்பதில்லை. பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தால் தான் இப்பிறவியில் நாம் மனிதனாக பிறந்தோம். இப்பிறவியில் பல புண்ணியங்கள் செய்ய நாம் பாபாவின் திருவடியில் சரணடைவோம். எளியோருக்கு என்று உன்னால் முடிந்த சிறு உதவியை செய்திடு. ஏனென்றால் இந்த தர்மம்தான் உன் ஏழேழு தலைமுறையையும் காக்கும். உன் பிள்ளைகளின் எதிர்காலமும் நன்றாக இருக்கும். விதிக்கப்பட்ட உனது நேரம் சரியானதுதான். ஒருவன் இருபது வயதில் திருமணம் செய்கிறான். ஆனால் பத்து வருடங்கள் கழித்தே அவனுக்கு குழந்தை கிடைக்கிறது. இன்னொருவன் முப்பது வயதில் திருமணம் செய்கிறான். ஆனால் ஒரு வருடத்தில் குழந்தை கிடைக்கிறது. ஒருவன் இருபத்தி ரெண்டு வயதில் பல்கலைக்கழக பட்டதாரியாகிறான். ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பின்பே தொழில் கிடைக்கிறது. இன்னொருவன் இருபத்தி ஏழு வயதில் பட்டதாரியாகிறான். அடுத்த வருடமே தொழில் கிடைத்து விடுகிறது. ஒருவர் இருபத்தி ஐந்து வயதில் நிறுவனத்தில் தலைமை பொறுப்பை ஏற்கிறார். நாற்பத்தி ஐந்து வயதில் அவர் மரணித்து விடுகிறார். இன்னொருவர் ஐம்பது வயதில் நிறுவனத்தின் தலைவராகிறார். ஆனால் தொண்ணூறு வயது வரை வாழ்ந்துவிட்டு செல்கிறார். நம்மால் புரிந்து கொள்ள சிரமமான இத்தகைய ஏற்பாடுகள் எல்லாம் வல்ல இறைவன் முன்பே கணித்து வைத்தவை. எழுதுகோள்கள் தூக்கப்பட்டு விட்டன, ஏடுகளும் மடித்து வைக்கப்பட்டு விட்டன. அவனைப் போல் எவன் இல்லை என்று நீ புலம்பும் அதே நேரத்தில் உன்னை போல் நான் இல்லையே என்று அவன் புலம்பிக் கொண்டிருப்பான். உனக்கு விதிக்கப்பட்டது வேறு, அவனுக்கு விதிக்கப்பட்டது வேறு. ஆக உனது நேரத்தில் உனது வேலையை திறம்பட செய்துவிடு. உனக்கு முன்னால் உள்ளவர்கள் முந்தியவர்களும் அல்ல, உனக்கு பின்னால் உள்ளவர்கள் பிந்தியவர்களும் அல்ல. நீயும் யாரையும் முந்தவும் இல்லை, யாரையும் பிந்தவும் இல்லை. அந்த இறைவன் உனக்கென குறித்த நேரத்தில் நீ உனது பணியை செய்து கொண்டிருக்கிறாய், அவ்வளவுதான். ஆதலால் உனக்கென குறிக்கப்பட்ட நேரங்காலத்தை செவ்வனே பயன்படுத்திக்கொள். பாபாவின் புகழை பாடுவதற்கும் கேட்பதற்கும் அவரை பார்ப்பதற்கும் உனக்கு இது ஒரு நேரம் என்று புரிந்து அவரை வணங்கத் தொடங்குங்கள். உன்னுடைய கஷ்டத்திற்கும் உன்னுடைய துயரத்திற்கும் அவரே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார்.
உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நீ எப்போதும் மகிழ்ச்சியாகவே இரு. எப்போதும் நீ என்னுடனேயே பேசு. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நான் உன்னுடன் பேச தயாராகிவிட்டேன். விரைந்து வா, என்னை காணவா. ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கட்டும். உன்னுடைய அச்சத்தை நீ முதலில் தவிர்க்க வேண்டும். இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைவருக்கும் அதிசயமிக்க ஒரு நிகழ்வு இப்போது நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கை அழகாகும், பொன்னாகும். கொண்டாட தயாராக இருங்கள். உன் வாழ்க்கை பயணத்திற்கு வழி துணையாக இந்த சாயப்பா வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. நான் உனக்கு கொடுக்கும் சத்தியம் இது. உன்னுடைய துன்பங்களை துடைக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை சுமந்து கொண்டு என்னிடம் நீங்கள் வாருங்கள். அதை நான் எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்கிறேன். என்னுடைய பையில் இட்டுச் செல்லுங்கள். என் காலடியிடுங்கள். என்னிடம் வந்துவிட்ட பிறகு உன் சுமைகளை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் தலையில் வைத்துக்கொண்டு சுமக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக இருக்கும். இதை நான் உனக்கு அடிக்கடி சொல்லி வருகிறேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் இது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். இந்த சாயப்பாவின் லீலைகளை அனுபவித்தவர்கள் மட்டுமே அவரது பக்தர்களாக நீடிக்கிறார்கள். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல் இவையே பாபாவிடமிருந்து அற்புதங்களை பெறும் சிறந்த வழியாகும். அவ்வாறே நம்பிக்கையுடனும் பொறுமையுடன் காத்திருந்தால் பாபா நமக்கு நிச்சயம் கண்ணில் படுவார். அவரே நம்மை நல்வழியில் அழைத்துச் செல்வார். ஓம் சாய்ராம்.